கர்த்தருக்குள் அன்பான தேவ பிள்ளைகளே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நல்ல நாளிலேயும் சங்கீதம் 91 அதனுடைய 10வது வசனத்தை வாசிக்கிறேன். ஆகையால் பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது என்று எழுதியிருக்கிறது. இன்னைக்கு மெசேஜோடைய தலைப்பு என்ன தெரியுமா? கர்த்தர் உன் வீட்டை பாதுகாப்பார் என்று நான் பேச விரும்புகிறேன். இந்த வசனத்தை எல்லாருடைய வீட்டுக்கு போனாலும் அவங்க நிலை கால்களில் அவங்களுடைய செவுத்துல எல்லாம் இதை எழுதி வச்சிருப்பாங்க. என்னது? வாதை உன் கூடாரத்தை அணுகாது என்று. இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறேன், எந்த வாதையும் உன் குடும்பத்தை அணுகாதபடிக்கு கர்த்தர் பாதுகாப்பார். இன்னைக்கு யோபுக்கு உண்டான எல்லாவற்றையும் பிசாசு தொடாதபடிக்கு ஆண்டவர் வேலி அடைச்சது மாதிரி இன்னைக்கு உன் பிள்ளைய ஆண்டவர் வேலி அடைப்பார். உன்னுடைய கணவனை ஆண்டவர் வேலி அடைப்பார். உன்னுடைய மனைவிய கர்த்தர் வேலி அடைப்பேன் என்று சொல்லுகிறார். அப்படின்னா என்னது? எந்த வாதையும் உன் கூடாரத்துல அணுகாது என்று வேதத்துல எழுதியிருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். சங்கீதக்காரன் இப்படி சொல்லுகிறார், வாதையை என்னிலிருந்து எடுத்து போடும் என்று அவன் கேட்கிறத நம்மளால பார்க்க முடியும். இன்னைக்கு உங்க வாழ்க்கையில எப்பேற்பட்ட வியாதியா இருக்கலாம், அது ஒரு வாதையா கூட இருக்கலாம். நிறைய பேர் வீட்டுல சுகர் பிரச்சனையினால பாதிக்கப்பட்டிருக்கீங்க. நிறைய பேர் பிபியினால பாதிக்கப்பட்டிருக்கீங்க. நிறைய பேர் இந்த கேஸ்ட்ரிக் ப்ராப்ளத்தினால கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க. நிறைய பேருக்கு அந்த பெண்களுக்குரிய ஆசீர்வாதங்கள் தடைபட்டு நிற்கிறதை பார்க்கிறேன். ஆனால் எந்த வாதையும், பிரதர் என் வீட்டுக்குள்ள போனாலே எனக்கு ஒரே அழுகையா இருக்குது. நிறைய பேர் சொல்றாங்க என் வீடு துக்க வீடு மாதிரி இருக்குது அப்படின்னு. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, உன் வீட்டுக்குள்ளாடி எந்த அசுத்தாவியும் வாழ முடியாது, உன் வீட்டுக்குள்ளாடி எந்த வியாதியும் வாழ முடியாது. கர்த்தர் உன் வீட்டை பாதுகாப்பேன்னு உனக்கு சொல்லுகிறார். கண்டிப்பா அவர் பாதுகாத்து வாதை உன் கூடாரத்தை அணுகாதபடி, உன் பிள்ளைகளை அது தொடாதபடிக்கு இன்னையிலிருந்து ஒரு வேலி உன் மேல இறங்கி வருகிறதை ஆவியிலே பார்க்கிறேன். நம்ம எல்லாரும் ஜெபிப்போமா? அன்பான நல்ல ஆண்டவரே, இந்த நேரத்துக்காக நன்றி சொல்றப்பா.
எந்த வாதையும் இந்த பிள்ளைகளுக்கு வராதபடிக்கு ஆண்டவர் இந்த பிள்ளைகளை வேலி அடைத்ததற்காய் நன்றி சொல்றேன். உம்முடைய பாதுகாப்பு இறங்கட்டும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.